ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே ராகு கேதுவின் ஆட்சி, உச்ச, நீச, பகை, நட்பு வீடுகளை பற்றி காண உள்ளோம். சாதக அலங்காரம் உட்பட பெரும்பாலான பெரும்பாலான நூல்களிலே ராகு கேதுவிற்கு ஆட்சி வீடு சொல்லப்படவில்லை. இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் காரகத்துவத்தை இவர்கள் எடுத்து செய்வார்கள் என்றும் அந்த ராசிநாதனைப் போல் பிரதிபலிப்பார்கள் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அரவங்கள், பாம்புகள், சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற இந்த ராகு கேதுவிற்கு ஆட்சி வீடு உண்டு, இரண்டு உச்ச வீடுகள் உண்டு என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புலிப்பாணி முன்னூறு என்ற ஜோதிட நூலிலே பத்தாவது பாடலிலே விளக்கி கூறியிருக்கிறார். அந்த பாடல் பின்வருமாறு: பாரப்பா ராகுடனே கேதுவுக்கும் பாங்கான வீடு அதுவே கும்பமாட்சி, வீரப்பா விருச்சகமும் கடகமுச்சம், வீருடைய ரிஷபமது நீச்சம், சிம்மம் காரப்பா பகையாகும் மற்றேழு நட்பாம், காண்பதுவும் மூன்று பதினொன்றாம் சொல்வார் ஆரப்பா போகரோட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி அறிவித்தனே என்ற பாடலின் மூலம் ராகுகேதுவிற்கு விருச்சகம் கடகம் என்ற வீடுகள் உச்சம் என்றும், கும்பம் ஆட்சி வீடு என்றும், சிம்மம் பகை வீடு என்றும், ரிஷபம் நீச வீடு என்றும், மற்ற ஏழு ராசிகள் நட்பு வீடு என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலின் மூலம் விளக்குகிறார். பெரும்பாலும் ஒரு வீட்டில் ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்போது, உதாரணத்திற்கு விருச்சகத்திலே ராகு உச்சமாக இருக்கும் பொழுது விருச்சகத்திற்கு ஏழாம் வீடான ரிஷபத்திலே கேது நீசமடைவார். கும்பத்திலே ராகுவோ கேதுவோ அமர்ந்து ஆட்சி பெற்றார்களேயானால் அதற்கு ஏழாம் வீடான சிம்மத்திலே பகை பெறுகிறார்கள். ஆகவே என்னுடைய கருத்து, கடகத்தில் ராகுவோ கேதுவோ அமர்ந்து உச்சம் பெற்றால் அதற்கு நேர் எதிர் ஏழாம் வீடான மகரத்தில் மற்ற ஒரு கிரகம் நீசம்தான் பெற்றிருக்கும். ஆகவே மகரத்தை தவிர மற்ற வீடுகள் நட்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலான என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சியிலே மகரத்திலே நிற்கக்கூடிய ராகுவோ கேதுவோ அவ்வளவாக நற்பலன்களை தருவதில்லை. ஆனால் மீன ராசியிலே நிற்கக்கூடிய ராகுவோ கேதுவோ தன்னுடைய திசையிலே அருமையான அற்புதமான நற்பலன்களை வழங்குகிறார்கள்.
இதிலிருந்து நமக்கு ஒரு உண்மை இந்த ராகு கேது விஷயத்திலே புலப்படுகிறது. மீன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி இந்த மூன்றுமே நீர் ராசிகள். இந்த நீர் ராசிகளிலே நிற்கக்கூடிய இந்த பாம்புகள், அரவங்கள் என்று சொல்லப்படுகிற ராகு கேது நற்பலன்களையே வழங்குகிறார்கள் இந்த மூன்று நீர் ராசிகளிலும் என்று நமக்கு புலப்படுகிறது. அடுத்தது இவர்களுக்கு கும்பம் ஆட்சி வீடு என்றும் சிம்மம் பகை வீடு என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடகத்தில் ராகுவோ கேதுவோ உச்சம் பெற்றால் அதற்கு ஏழாம் வீடான மகரத்தில் இவர்கள் யாரேனும் ஒருவர் அமர்வாரே அமரும் பட்சத்தில் இவர்கள் நீசம்தான் பெற வேண்டும் என்பது என்னுடைய கருத்து, பொதுவான கருத்து. அன்பர்களே, ராகு கேதுவை பற்றி ஒரு புரிதல் இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்களுக்கு உங்களுக்கு வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் மேலும் ஒரு ஜோதிட பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.